கொள்கையா? அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா? எப்படி நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும், அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா? வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா? நீட்ட வந்தா ஒழிச்சிருவேன், நீட்ட வந்தா அழிச்சிருவேன், ஆட்சிக்கு வந்தவனே ரத்து செய்யறது நீட்டை தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்வியை மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? இப்படி கொள்கையை வெறும் பேச்சில மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகு வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே. எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை தானே. இதெல்லாம் மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்க கட்சி ஒன்றும் சங்கரமடம் இல்லைன்னு சொன்னது யாரு? யார் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? எதுக்கு சொன்னாங்க? இப்போ உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம்.
அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாஃப்டா தான் சொன்னோம். அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது? அதே நீங்க விமர்சனம்னு சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்றது? இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள அலர்னா எப்படி?
கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் மாவட்டங்கள் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபடக்கூடிய பணியை தற்போது தவெக கட்சியினர் மறுபடியும் தொடங்கியிருக்காங்க. இதன்படி பொதுவெளியில மக்களை சந்திப்பதற்கான அனுமதியானது இன்னும் வழங்கப்படாத நிலைமையில காஞ்சிபுரத்துல உள்ளரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. இதன்படி விஜய் அவர்கள் பேசும்போது வழக்கம் போல திமுக கட்சியை ரொம்பவே அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. குறிப்பா எங்களுக்கு கொள்கை இல்லை அப்படின்னு திமுக தலைவரும் தற்போதைய முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற கொள்கையை வச்சிருக்கோம், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ற கொள்கையை வச்சிருக்கோம், சமூக நீதி சமத்துவம் அப்படின்ற கொள்கையை வச்சிருக்கோம். இப்படி நாங்க பல கொள்கைகளை வச்சிருக்கோம். ஆனா திமுகவோட கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவோட கொள்கை அப்படின்றது கொள்ளை தானே அப்படின்னு திமுக கட்சியை ஒரே வார்த்தையில விஜய் அவர்கள் பிளாஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா தற்குறி தற்குறி அப்படின்னு சொல்றதுக்கும் விஜய் அவர்கள் தன்னோட பதிலடியை கொடுத்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.